அனைவருக்கும் வணக்கம். தமிழ் புத்தாண்டு பலன் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், வழிபடும் முறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி நடைபெற்றது. இந்த தமிழ் வருடத்தில் தமிழ் பிறப்பு என்பது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இடைக்காடர் என்னும் சித்தரால் உருவாக்கப்பட்டது. தமிழ் வருடங்களில் 60 வருடங்களில் 38வது ஆண்டாக வரக்கூடியது தான் இந்த விஸ்வாவசு வருடம். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மாதம் 14ஆம் தேதி சுவாதி நட்சத்திரத்தில் இந்த வருடம் தொடங்கியிருக்கு. ஒவ்வொரு தமிழ் வருடத்திற்கும் வெண்பாக்கள் உண்டு. அந்த வெண்பாக்களின் படி இந்த ஆண்டில் விவசாய பெருக்கம் ஏற்படும், கால்நடை புரட்சி ஏற்படும், உலகம் முழுவதுமே பஞ்சங்கள் நீங்கும், செழிப்பான ஆண்டாக இருக்குது. இந்த ஆண்டு கண்டிப்பாக 12 ராசிக்காரர்களுக்குமே மகத்துவம் வாய்ந்த காலகட்டமாக இருக்குது. அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள், கிடைக்கக்கூடிய யோகங்கள் குறித்து நாம் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசியில் இந்த தமிழ் புத்தாண்டு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. சனிக்கிழமைகளில் பசுமாட்டிற்கு உணவு கொடுப்பது அனுகூலத்தை தரும். இரத்த அழுத்தம், இரத்த நாணங்கள் அடைப்பில்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. உணவு முறை, மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். உத்தியோக மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம், படிப்பு மாற்றம் ஒன்றன் பின் ஒன்றாக ஏற்படுவது அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். பிள்ளைகளுடைய விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் பரிபூரணமாக நிவர்த்தியாகும். பிள்ளைகளுடைய படிப்பு, தொழில், உத்வேகம், வியாபாரத்தில் பெரிய நிம்மதி ஏற்படும். துணையின் நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்குது. பிள்ளைகளுடைய விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றம் ஏற்படலாம். பெரியவர்களுடைய விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளில் பரிபூரண நிவர்த்தி உண்டாகும். உங்களுடைய குடும்பத்தில் காணப்பட்ட சிக்கல்கள் நீங்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடியதாக இருக்குது. திருமண தடைகள் நீங்கி சுபிட்சமான ஒரு காலகட்டமாக இருக்குது. யோசித்து கொண்டே இருந்தால் பிற்காலத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் சுபகாரியங்களை முடித்து கொள்வது நல்லது. குருவின் பரிபூரண அருள் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் ஏற்பட்ட சிக்கல்கள் நீங்கக்கூடியதாக இருக்குது. இதனால் உங்களுக்கு வெற்றி ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. விரயஸ்தானத்தில் குரு இருப்பதால் பிள்ளைகள் பற்றிய கவலைகள் 2 மாதத்துக்கு உண்டாகும். குரு மாறிய பின்னர் மே மாதத்திற்கு பிறகு சுபகாரியங்கள் உண்டாகலாம். திருமண யோகம், குழந்தை யோகம் உண்டாகலாம். குரு பார்வை இருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதற்கான யோகம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய முன்னணியில் மிகப்பெரிய கும்பாபிஷேகம் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். மனைவி கணவனின் ஆரோக்கியத்தில் நீங்கள் இருந்து வந்த பிரச்சனைகளை சரியாக்கக்கூடியதாகவும் குடும்பத்தில் அதீத மகிழ்ச்சியை அனுபவிக்கக்கூடிய யோகங்கள் உண்டாக்கக்கூடியதாகவும் இருக்குது. முதல் 2 மாதம் மட்டுமே சற்று நீங்கள் கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் மிதுன ராசியில் மிருகசீரிசம் 3 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் கேது, பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன், பாக்கியஸ்தானத்தில் சனி, தொழில் ஸ்தானத்தில் குரு சுக்கிரன் புதன், அது மட்டும் இல்லாமல் லாபஸ்தானத்தில் உங்களுக்கு சூரியன், அயன சயன போகஸ்தானத்தில் குரு என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுடைய நடத்தையில் தெளிவும் சிந்தனையில் நிதானமும் கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆன்மீக பெரியோர்களை சந்தித்து அவர்களுடைய ஆசைகளை நீங்கள் பெறுவீங்க. செய்தொழிலில் மேன்மை உண்டாகலாம். சிக்கலான வழக்குகளில் இருந்தவர்களுக்கு திடீரென அனுகூலமான விடுதலை கிடைக்கும். எடுத்த அனைத்து காரியங்களுமே வெற்றி காண்பிக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி கூடும். ஆதரவற்றோர்களுக்கு நலிந்தோருக்கும் அடைக்கலம் கொடுத்து ஆதரளிப்பீங்க. சமுதாயத்தில் உயர்ந்தோருடன் அறிமுகமாகக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய காரியங்களில் இடையூறின்றி நிறைவேறக்கூடியதாக இருக்குது. எதிர்பார்த்த எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சிலர் புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வாங்க. பெற்றோர் வழியில் நன்மைகள் உண்டாகக்கூடியதாக இருக்குது. பூர்வீக சொத்துல உங்களுக்கு நல்ல ஒரு பாக பிரிவுகளும் உண்டாகக்கூடியதாக இருக்குது. குடும்ப பாரம்பரியத்தை காப்பாற்றுவீங்க. உங்களுடைய நடத்தையால் அனைவரையும் நீங்கள் கவர்வீங்க. பெரிய மனிதர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உதவி என்று வருபவர்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் செய்வீங்க. நண்பருக்குள் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் தீர்த்து வைப்பீங்க. மற்றபடி உழைப்பிற்கு ஏற்ற வருமானம் உடனுக்குடன் கிடைக்கும். உங்களுடைய உலக அறிவு அனுபவம் பலருக்கு பயன்படக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தீயோரை நீங்கள் மன்னிப்பீங்க. மேலும் அவர்களிடமிருந்து விலகி விடுவீங்க. கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்றுவீங்க. பணவரவு சிறிது குறைவாக இருந்தாலுமே குடும்ப தேவைகளுக்கான செலவு செய்ய தயங்க மாட்டீங்க. மேலும் கடன் தொல்லைகள் ஏற்படாது. உடன் பிறந்தோர் உங்களால் பயனடைவாங்க. நவீன உபகரணங்களை நீங்கள் வாங்குவீங்க. ஒழுக்கத்துடன் நடந்து கொண்டு சமுதாயத்தில் உங்களுடைய செல்வாக்கை நீங்கள் உயர்த்தி கொள்வீங்க. புத்திசாலித்தனத்தால் செய்கரிய சாதனைகளை நீங்கள் செய்வீங்க. துணிந்து செய்யும் காரியங்கள் அனைத்துமே லாபகரமானதாக முடிவடையும் ஒரு காலகட்டம் என்றால் உங்களுக்கு மிகையாகாது அப்படின்னே சொல்லப்படுது. உத்தியோகத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. திட்டமிட்டு காரியங்கள் அனைத்தையுமே நீங்கள் கவனமுடன் செய்து முடிப்பீங்க. மேலதிகாரிகளின் மனம் அறிந்து செயலாற்றுவீங்க. வருமானத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. பயணங்களால் நன்மை கிடைக்கக்கூடியதாக இருக்குது. மேலதிகாரிகளிடமிருந்து எதிர்பார்த்த சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. விரும்பிய இடமாற்றங்களை நீங்கள் பெறுவீங்க. வியாபாரிகள் புதிய யுக்திகளை புகுத்தி வருமானத்தை பெருக்க முனைவாங்க. போட்டி பொறாமைகள் சற்று தலை தூக்கும். பொருட்களின் விற்பனை நல்ல ஒரு முறையில் நடக்கக்கூடியதாக இருக்குது. புதிய முதலீடுகளில் கவனத்துடன் ஈடுபடுவீங்க. கூட்டாளிகளுடன் கலந்தோசித்த பிறகே முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுக்க வேண்டும். அரசாங்கத்திடமிருந்து சலுகைகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அரசியல்வாதிகளுக்கும் முக்கியமானவர்களின் நட்பு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரக்கூடியதாக இருக்குது. முக்கியஸ்தர் என்று பெரும் பெயரெடுப்பீங்க. கட்சி பணிகளை சற்று சுறுசுறுப்புடன் ஈடுபடுவீங்க. கட்சியில் முக்கிய பொறுப்புகளை நீங்கள் ஏற்பீங்க. நண்பர்களாலும் தொண்டர்களாலும் ஏற்றம் பெறுவீங்க. அந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில் புதிய ஒரு சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சக கலைஞர்களே உங்களுடைய உயர்வுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. மேலும் பயணங்களால் நன்மைகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. புதிய வண்டி வாகனங்களை நீங்கள் வாங்குவீங்க. பெண்மணிகளுக்கு கணவரிடம் அன்பு பாசம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. உற்றார் உறவினர்களுடன் அன்பாக நீங்கள் பழகுவீங்க. இல்லத்தில் உங்களுக்கு திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடத்தி மகிழ்ச்சி அடைவீங்க. வருமான தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளால் உங்களுக்கு சந்தோஷம் நிறையக்கூடியதாக இருக்குது. மாணவ மணிகள் படிப்பில் நல்ல ஒரு மதிப்பெண்களை பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. பெற்றோர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பானதாக, உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகமான வாழ்க்கை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்குது. மிருகசீரிசம் 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு நீங்கள் முயற்சிகளின் போரில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ஆனால் பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருக்கு. எதிர்பார்த்த புகழ் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. எதிர்பார்த்த பதவி கிடைப்பதில் வாக்குவாதம் ஏற்படலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு பிற்பாதி மிகவும் சிறப்பாக இருக்கிறது. வேலையில் தீவிர அக்கறை எடுக்க வேண்டும். பெண்கள் குடும்ப ஒற்றுமைக்காக விட்டு கொடுத்து போக வேண்டியிருக்கும். புனர்பூசம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.